தகவலறியும் உரிமை சட்டம் பிரிவு ஆறு ஒன்றின் கீழ் கொடுக்கக்கூடிய மனு. அந்த மனுவை நான் கள்ளக்குறிச்சி தலைமை அஞ்சலக துறையுடைய பொது தகவல் அலுவலர், கள்ளக்குறிச்சி தலைமை அஞ்சலக மேலாளர் அவர்களிடம் ஒரு மனுவை நான் எழுதி அந்த மனுவுடன் பத்து ரூபா காயினை போயிட்டு கொடுக்கலான்ட்டு போனேன். போகும்போது அஞ்சலக மேலாளர் அங்கே இல்லாத காரணத்தினால அதுக்கு அடுத்தது அசிஸ்டன்ட் போஸ்ட்மேன் அப்படின்னு இருக்கிறார். அவர்கிட்ட என்ன பண்ணேன்னா இந்த மனுவையும் அந்த மனுவுக்கு உண்டான பத்து ரூபாய் காயினையும் கொடுத்துருந்தேன். கொடுத்துட்டு, ஐயா எனக்கு இதுக்குரிய தகவல் தேவைப்படுது, எனக்கு கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, சரிங்க போஸ்ட் மாஸ்டர் வந்தாருன்னா நான் உங்களுடைய ஆவணங்களை கொடுத்து அதுக்கு நான் என்ன நீங்கள் கொடுத்தது நான் அவர்கிட்ட கொடுத்து சொல்லிடுறேன் அப்படின்றத மட்டும்தான் சொன்னார். இந்த அலுவலகம் பேக் ஆஃபீஸு, நீங்கள் போய் போஸ்ட்மேனை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாக்கா நீங்கள் ஃப்ரண்ட் ஆஃபீஸில் போய் கேளுங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. ஃப்ரண்ட் ஆஃபீஸ்லேயும் பேக் ஆஃபீஸுக்கும் தனித்தனியாக போஸ்ட் மாஸ்டர் இருக்காங்களா அப்படின்னு கேட்டேன். என்ன சொல்கிறார், ஐயா எல்லாத்துக்கும் ஒரே போஸ்ட் மாஸ்டர் தான், நீங்கள் ஆனால் அவர் வருவார், நீங்கள் முன்னாடி போய் கேட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விருத்தாசலத்தில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸுடைய லேண்ட்லைன் நம்பர் இருந்துச்சு. அந்த லேண்ட்லைன் நம்பருக்கு ஒரு புகார் தெரிவிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த லேண்ட்லைன் நம்பருக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். அந்த நம்பருக்கு நான் கால் பண்ணும்போது விஷயங்கள் அனைத்தையும் எனக்கு ஏற்பட்ட இன்னல்கள் பற்றின விஷயத்தெலாம் நான் அவர்கிட்ட பேசும்போது அவரு தெளிவுபடுத்தினார். யாராக இருந்தாலும் முன் ஆஃபீஸு பின் ஆஃபீஸுன்றது கணக்கில்லை, எந்த ஒரு நபர் வந்து அவங்களுக்கு தேவையான தகவலை கேட்டாலும் அதை சொல்ல வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்குது அப்படின்றத அவர் எனக்கு சொன்னார். அது போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு இன்னும் ஒருத்தர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு ஆதாரில் இஷ்யூ இருக்குது, அது சம்மந்தமான தகவல் கேட்கறதுக்காக வரும்போது அவர்கிட்ட யாரும் சொல்ல மறுக்கிறாங்களாமே அப்படின்னு அவர் கேள்வியெல்லாம் கேட்டுட்டு என்ன பண்ணுறாரு, அந்த கடிதமும் அந்த பத்து ரூபாய் காயினும் எடுத்துகிட்டு போய் நானேவே மெயின் போஸ்ட் மாஸ்டர்கிட்ட கொடுக்குறேன். அவர் அதை வாங்கிட்டாரு. வாங்கி பார்த்துட்டு, என்ன சார் பத்து ரூபா காசு தரீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். ஐயா இந்த மனுவுக்கு பத்து ரூபா நான் கட்டணம் செலுத்த வேண்டியது என்னுடைய கடமை, பணமாவோ காசாவோ கொடுக்க முடியாது, நீங்கள் வேணால் போஸ்டல் ஆர்டர் வாங்கி கொடுங்க, இல்லைனாக்கா டிடி கொடுங்க, செக்கு கொடுங்கன்ற மாதிரி பேசினார். இல்லைங்க ஐயா, தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தெளிவாக பிரிவு மூணுல சொல்லப்பட்டதில் பணமாகவோ காசோலையாகவோ வரைவோலையாகவோ நீங்கள் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதில் சொல்லப்பட்டிருக்கு. நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் என் கையில் பத்து ரூபா இருக்குது, அதனால நான் உங்கள் கையில் காசை கொடுத்தேன் அப்படின்னா, இல்லைங்க ஐயா நீங்கள் ஒரு போஸ்டல் ஆர்டர் எனக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவரே போயிட்டு என்ன பண்ணார், ஒரு போஸ்டல் ஆர்டர் வாங்கிட்டு வந்து என் கையில் கொடுத்தாரு.